தர்காக்கோ எதுக்குமே போக மனம் வராது. ஏன்னா இறைவன் தெரியாத வரைக்கும் மனம் தடுமாறிக்கின்னு எல்லா இடத்துலையும் சுற்றிக்கின்னு இருந்தது. இறைவன் நான் தான் தெரிஞ்ச பிறகு எங்கேயுமே போகல, எனக்குள்ளவே நான் அர்ச்சனை பண்ணின்னு இருக்கிறேன். இந்த உலகத்தில் நான் வாழறதுக்கு எந்த கடவுளாலையும் என்னை காப்பாற்ற முடியாது. இந்த உலகத்தில் நான் வாழணும்னு சொன்னால் ஆகாரம் தான் கடவுள் மனிதனுக்கு. ஆகாரம்னு ஒன்று இல்லைன்னா எந்த கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது. அதனால தான் இந்து மதத்தில் கறி மீன் கருவாடு எது மிருகத்தாட்சி போட்டாலும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டான், வடை பாயசம் செய்து போட்டாலும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டான். காரணம் என்ன? அதுதான்டா உன்னை காப்பாற்றணும் அர்த்தத்தோடு வச்சான். அது மற்ற மதத்தில் கிடையாது. மற்ற மதங்கள் வந்து படிச்சுட்டு வரலாம், ஆனால் கடவுளை அடைய முடியாது. மத புக்குங்களில் கடவுளை பற்றி இருக்கிறத தவிர கடவுள் கிடையாது. அப்போ கடவுள் உனக்குள்ள இருக்குது, அதை தேடி நீ எடுக்கணும். தேடி எடுக்கணும்னா கொஞ்சம் சிரமப்படணும். சிரமப்பட்டால் தான் அதை அடைய முடியும். ஏன்னா யாரும் அடைய முடியாத கடவுளை நீ அடையணும் போது கொஞ்சம் சிரமப்படணும். அந்த சிரமப்பட்டு அதை அடையணும். அடைஞ்சாதான் நீ பிறந்ததுக்கு அர்த்தம் உண்டு. அப்படிப்பட்ட வாழ்க்கை பயணத்தை தொடருங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது, உங்கள் சந்ததிக்கும் நல்லது. இளமையிலே இந்த குழந்தைங்களை இந்த மாதிரி வழியில் பயன்படுத்தும் போது அந்த குழந்தைங்க கெட்டு போக வாய்ப்பு இல்லாமல் போகும். அதனால் அதை உங்கள் வம்சத்தை வழியிலே நீங்களே அதுங்களுக்கு நல்லதை சொல்லி நல்லதை கற்றுக் கொடுங்க. எல்லா பிள்ளைகளும் தாடி வச்சவங்க இல்லை, கொண்டை கட்டினவங்க இல்லை, கொட்டை கட்டினவங்க இல்லை போய் விழாதீங்க. அதனால் ஒரு பயணம் கிடையாது. எவன் ஆசீர்வாதம் பண்ணியும் ஒரு பயணம் கிடையாது. எந்த சாமியார் ஆசீர்வாதம் பண்ணாலும் உனக்கு ஒரு பயணம் கிடையாது. ஆனால் உன்னுடைய தாய் தகப்பன் காலில் விழுந்து வணங்குங்க. நீ கெட்டவனாக இருந்தால் கூட அந்த தாய் தகப்பன் உன்னை வாழ்த்துறதுல குறையே வைக்க மாட்டான். ஏன்னா பெத்தவன் அவன். அதனால தாய் தகப்பனை வணங்க கத்துங்க. போறவன் வரவன் காலெல்லாம் விழுந்து வணங்காதீங்க. அதனால ஒரு பயணம் உங்களுக்கு கிடையாது. நான் பல முறை சொல்றேன் நான். இதனால ஒரு புண்ணியமும் கிடையாது. எவன் கால்லையுமே விழ வேண்டியதில்லை, கடவுள் காலிலேயே விழ வேண்டியதில்லை. உங்களுக்கு உலகத்துக்கு காட்ட அடையாளம் காட்டினதே உங்க தாய் தகப்பன் தான். உங்க தாய் தகப்பன் தான் உங்களுக்கு கடவுள். அந்த தாய் தகப்பனை மனசுல சுமங்க, மரியாதை கொடுங்க, அவங்கள துன்புறுத்தாத வாழ வைங்க. அதுவே நீங்க செய்யற பெரும் பாக்கியம் உங்களுக்கு.
சாமி, இங்க சித்தர்களுக்கு வந்து நீங்க கோவில் கட்டி சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அஹ் இது வந்து எப்படி சாமி உங்களுக்கு தோணுச்சு சித்தர்களுக்கு வந்து இந்த மாதிரி கோவில் கட்டி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு?
உலகத்துல ஞானிங்க மாதிரி உண்மையை பேசணும் யாரும் கிடையாது.
ம்.
மனிதர்கள் வந்து எல்லா மனிதரும் உண்மை பேசுறான், பேசுறதால உண்மை பேசுறான்னு நம்பிடாதீங்க.
ம்.
ஆனா மகான்கள் வந்து பொய்ன்ற பக்கமே அவங்க போறது கிடையாது. ஆனா அவங்களுடைய செயல்பாடுகள் என்னன்னா மனிதனோட சேர்ந்து வாழலை.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம், இவன் கூட சேர்ந்தா நம்மளையும் கெடுத்துருவானோ அப்படின்ற பயத்தால மனிதனை விட்டு விலகி வாழ்ந்தான்.
ம். ம்.
ஆனா மனிதனுக்கு என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் எழுதி வச்சுட்டு போயிட்டான். இப்ப சாதாரணமா ஒரு சின்ன விஷயம் சொல்றேன்.
கிறிஸ்துவ மதத்துல இயேசுநாதர் ஒரு பெரிய மகான்.
ம்.
அந்த மகான் தோன்றி அந்த மக்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எழுதினார். ஆனா அந்த மக்கள் கடைபிடிக்கல, அவங்க வாழ்க்கைக்கு ஏற்றவையோ அதை தான் கடைபிடிக்கிறாங்க. அதே நேரத்தில் அவர் ஒரு நாலு முழம் துண்டு மேலே ஒரு நாலு முழம் துண்டு போட்டுன்னு ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சுக்கின்னு அவர் வாழ்நாள் ஃபுல்லாக தள்ளினார், முப்பத்தி மூணு வயசு வரைக்கும். ஆனால் எந்த கிறிஸ்துவன் அந்த மாதிரி இருக்கிறான்? இல்லை.
இல்ல.
இவன் ஷூ போட்டுக்கிறான், சுனா போட்டுக்கிறான், பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிறான், இன் பண்ணிக்கிறான். கேட்டால் கால கோளாறு, காலத்துக்கு இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ நீ அந்த கடவுள் வழிபாட்டில் இல்லை, உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீ வாழற. இது எல்லா மதத்திலையும் இது உண்டு.
ம்.
எல்லா மதத்திலையும் ஒரு அற்புதங்களை சொல்லி வச்சுட்டு போய்க்கிறாங்க மகான்கள். ஆனா அந்த அற்புதங்களை இந்த மனிதனால அறிஞ்சிக்க முடியல, புரிஞ்சிக்க முடியல. அந்த மாதிரி பொய் இல்லாத விஷயத்தை பேசினவங்க மகான்கள்.
அப்ப சித்தர்களும் இறைவனும் ஒண்ணுமா சாமி?
ஆமாம்மா, அவங்க வந்து பொய்ன்றதை இந்த உலகத்துக்கு சொல்லக்கூடாது.
ம்.
சொல்றார் அகஸ்தியர், வயிற்று பிழப்புக்காக பொருள் பொறிக்க வருவான் பாவி, காசியில் ஏழு நரகு அவனுக்கு காத்திருக்கிறது அப்படின்றான்.
ம். ம்.
இந்த ஆன்மீகம்ன்ற பேர்ல பொய் சொல்லி பொழப்பு பணம் பறிக்கிறதுக்கு வருவான், அவனை நம்பாத. ஆனா அவனுக்கு காசில ஏழு நரகம் காத்துங்குது அவனுக்கு அப்படின்றாரு.
ம்.
அப்போ ஞானிகள் எப்போ தோன்றினா அப்பவே போலிகளும் தோன்றிட்டான். இந்த சித்தர்கள் ஞானிகள் இல்லைன்னா மனிதனுக்கு கடவுள் தெரியாது, கடவுளை பற்றியும் தெரியாது.
அப்ப சித்தர்களை வந்து நம்ம வந்து கடவுள் மாதிரி வழிபடணும்.
கடவுள் மாதிரி தான். ஏன்னா பல மகான்கள் உடலை விட்டு உடல் விழுந்தது, ஆன்மா சுகம் பெற்றது, இறைவனோட கலந்தது.
ம்.
ஆனா சித்தர்களுக்கு இந்த உடல் கூட விழல, உடலே விழாம அதுதான் காய கல்பம்னுவாங்க. அந்த உடலே கல்பமா ஆக்கிட்டாங்க, உயிரும் உடலும் ஒன்னாக்கிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆக்கினது ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முன்ன வள்ளலார் ஆக்கினார், ஒரு ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்ன பட்டினத்தார் ஆக்கினார், ஒரு ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்ன உஜினி நாடு, மத்திய பிரதேசத்தில் பிறந்த உஜினி நாட்டில் பிறந்த பத்ரகிரி ஆக்கினார்.
ம்.
மீதி மகானுக்கெல்லாம் உடல் விழுந்தது. ஆனா ஆன்மா எங்கிருந்து வந்ததோ அங்க போய் சேர்ந்தது.
ம்.
இது சேர்ந்ததுதான் முக்தி மோட்சம்ன்றது. அது இயேசுநாதரா இருக்கலாம், நபிகள் நாயகமா இருக்கலாம், இல்ல மகான்கள் இந்து மகான்களா இருக்கலாம். இந்து, கிறிஸ்துவ, முஸ்லீமு இதெல்லாம் நீயா வச்சுக்கிறது தான். இயற்கையில உண்டா? பிறக்கும் போது ஒரு குழந்தைக்கு கடவுள் வந்து காப்பாற்றுவாருன்னு போட்டு வைப்பியா? இல்ல கடவுள் வந்து காப்பாற்றுவார்னா அது இருக்குமா? உடனே அழுவோம். அது ஏன் அழுவது? ஏதாவது கடிச்சிட்டு அழுவுதா, பசிக்கு அழுவுதான்னு தாய் புரிஞ்சுக்கிறா. அப்ப தாய் ஓடியாந்து பால் கொடுக்குறா.
ம்.
உணவு தான் கடவுள். அந்த பருவத்துல கடவுளே தெரியாது அதுக்கு.
அதனால தான் சொன்னேன், சக்தியா பிறக்கிறான், ஜீவனா வளர்றான், மனமா வாழறான், பிணமா போறான்.
ம். ம். ம்.
ஆறு அறிவு ஆறு அறிவுன்னு ஏமாத்தின்னு இருக்கிறோம் உலகத்துல. நம்ம நமக்கு ஆறு அறிவு கிடையாது, அந்த மகான்களுக்கு தான் ஆறு அறிவு.
ஆறு.
ஏன்னா ஆறு அறிவு உள்ளவனுக்கு வேற்றுமை கிடையாது, எந்த உந்துன்னு கிடையாது.
ம்.
உலகமே அவன்தான், உலகமே நான் தான் வாழ்ந்தவன் ஆறு அறிவு மனிதன். என் வீடு, என் குடும்பம், என் சொந்தம், என் பந்தம்ன்றவன் ஆறு அறிவு இல்லை, மூணு அறிவு தான் அவனுக்கு. அப்ப அந்த மூணு அறிவோட வாழற மனுஷங்கிட்ட வேற்றுமைகள் இருக்கும், மகான்கிட்ட வேற்றுமை கிடையாது. இந்த சித்தர்களும் இந்த மகான்களும் பிறக்கலன்னா இந்த மனிதனுக்கு கடவுளை பற்றி தெரியாது. ஏன்னா கடவுளை கண்டவங்க அவங்க, கடவுளோட உறவாடினவங்க அவங்க. ஆனா மனிதனுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
இந்த மனிதனால அதை அடைய முடியல. ஏன்னா இவன் ஆசை ஆசை பாசம் காமம் இந்த மூணும் இவனை கவ்விக்கின்னு மாயை திரையில மாட்டிக்கின்னு முழிக்கிறான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு கதை சொல்லுவார். கடல்ல மீன் பிடிக்கிறான், வலை வீசுவான் மீனவன். ஆனா அந்த வலை இறங்கிறதுக்குள்ள சில மீன்கள் வலை கீழே தப்பிச்சு போயிடும், சில மீன்கள் வலையில மாட்டிக்கும். மாட்டிக்கிற மீன் சில மீன்கள் என்ன பண்ணும், சும்மா இருக்காது, மாட்டிக்கின்னு தூக்குனா கூட எகிரி குச்சி அந்த வலையை எப்படியாவது கீச்சிக்கின்னு தப்பிச்சு போயிடணும்னு நினைக்கும். சில மீன்கள் மாட்டிக்கணும், நம்ம சட்டிக்கு தான் போக போறோன்னு பட்டும் கிடக்கும்.
ம்.
இன்னிய மனுஷன் சட்டிக்கு போற மாதிரி பட்டும் கிடக்குறான், தப்பிச்சு போகணும்னு நினைக்க மாட்டான்.
நினைக்க மாட்டேங்கிறாங்க
அந்த தப்பிச்சு போகணும்னு சொல்லி கொடுத்ததான் அந்த மகான்கள்.
மகான்கள்.
எப்படியெல்லாம் தப்பிக்கணும், எதெல்லாம் வழி உனக்கு இந்த உலகத்துல எந்த கடவுளும் கிடையாது, உனக்கு உயிருன்னு ஒண்ணு இல்லைன்னா. நானூறு வருஷம் வாழுது ஆமை எந்த கடவுளை கும்பிட்டுது? காட்டுல மரம் செடி கொடி பூ முளைக்குது, அது எந்த கடவுளை கும்பிடுது? காட்டுல இருக்கிற மிருகங்கள் எந்த கடவுளை கும்பிடுது? ஆனா நானூறு வருஷம், ஐநூறு வருஷம், முந்நூறு வருஷம், இரநூறு வருஷம் வாழுது. உழுந்து உழுந்து கும்பிடுற மனிதன் கடவுளை பத்து வயசுல செத்து போறான், அஞ்சு வயசுல செத்து போறான், ஐம்பது வயசுல செத்து போறான். இது என்ன கடவுள் கொல்றாரா? கடவுளுக்கு அதுவா வேலைன்னா அது இல்லை. கடவுள் ஜாதிக்கு ஒரு கடவுள் கிடையாது, மதத்துக்கு ஒரு கடவுள் கிடையாது, நாட்டுக்கு ஒரு கடவுள் கிடையாது, இனத்துக்கு ஒரு கடவுள் கிடையாது, உலகத்துக்கு ஒரே கடவுள், அது பேரொளி. அதுக்கு ஜாதி, மதம், இனம், குலம், கோத்திரம் எதுவும் கிடையாது. அதெல்லாம் கடந்ததுதான் கடவுள். மதத்துக்குள்ள நிற்கிறது மத வழிபாடு, ஜாதி வழிபாடு, குல வழிபாடு, இது நடக்கும். ஆனா கடவுள் வழிபாடு நடக்காது. கடவுள் வழிபாடு உள்ளவனுக்கு இதெல்லாம் கடந்து போனாதான் கடவுள் வழிபாடு. அப்படிப்பட்ட கடவுள் வழிபாட்டை காட்டி கொடுத்தவங்க இந்த மகான்கள், சித்தர்கள்.
மகான்கள், சித்தர்கள்.
அதனால இந்த சித்தர்களுக்கு இவங்களை மறந்துடக்கூடாது. உலகத்துல எங்கேயுமே இது வரைக்கும் கட்டாத விஷயத்தை நம்ம செய்துக்கிறோம். ஒன்றரை கோடி ஆச்சு அது.
ம்.
யாரும் இது வரைக்கும் உலகத்துல செய்ததில்லை. அப்படி கடவுளை காட்டி கொடுத்து நம்ம வாழறதுக்கு வழிவகுத்து கொடுத்த மகான்களை நம்ம அந்த உலகம் மறந்துடக்கூடாது. ஒரு ஆசிரமத்தில் போனா என்னமோ அவன் குடும்பத்தை சார்ந்த மாதிரி ஒரு மகானை எங்க மகானு எங்க குரு அப்படின்ட்டு அவனை வரைக்கும் வச்சுக்கிறான். ஒரு மகானானாவே அவன் உலகத்துக்கு சொந்தம், வீட்டுக்கு சொந்தமோ மதத்துக்கு சொந்தமோ ஒரு ஆசிரமத்துக்கு சொந்தமோ கிடையாது. இதை அந்த ஆசிரமத்தில் இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை, என்னமோ அவங்களுக்கு தான் உரிமையான மாதிரி நினச்சிக்கிறது. அது இருக்கக்கூடாதுன்னு காட்டுறதுக்காக தான் மேலே பதினெட்டு சித்தர்கள் சிலையை கட்டினேன், கீழே பதினெட்டு மகான்கள் சிலையை கட்டினேன்.
ம்.
ஏதோ இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசினுக்கிறம்மா.
ஒரு மனுஷனுடைய பிறப்பால் உயர்வு தாழ்வு நீங்க எப்படி சாமி பாக்குறீங்க?
மனுஷன்ல பிறப்புல உயர்வு தாழ்வே கிடையாதும்மா.
ஆ, இல்ல நான் வந்து தலையால பிறந்தவன், காலால நீ வளர்ந்தவன் அப்படின்னு.
அவன் மனசுல தான் உயர்வு தாழ்வு. யாரும் தலையாலையும் பிறக்க முடியாது, யாரும் வாழாலையும் பிறக்க முடியாது.
ம்.
எல்லாம் அம்மாவோட தாயினுடைய யோனியில தான் பிறக்க முடியும். இந்த நெத்தியில பிறந்தான், வாயில பிறந்தான், மூக்குல பிறந்தான், இதெல்லாம் கற்பனை கதைகள்.
ம். ம்.
ஒரு உயிர் மனுஷன்ல இருந்து மற்ற ஜீவராசி வரைக்கும் பிறப்பு எடுக்கணும்னா பெண்ணுடைய பிறப்பு குழியில தான் பிறப்பு உண்டாக்கும். அந்த பிறப்புல பிறந்த மனுஷன் யாருமே எந்த இதுவுமே உயர்ந்தது கிடையாது, தாழ்ந்தது கிடையாது. ஆனா மனுஷனுடைய மன மனசுல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஜாதி பணக்காரன் ஏழை இதெல்லாம் உருவாக்கிக்கணும். இவன் பிறக்கும் போது அது குழந்தை, நான் பணக்காரன் தெரியுமா, உயர்ந்த ஜாதின்னு தெரியுமா, எது தெரியும்? அது எங்க வளருதோ அந்த மதம், எங்க வளருதோ அந்த ஜாதி, எங்க வளருதோ அந்த குலம், அப்படி வளர்ப்புல வளர்றதை தவிர இயற்கையில கிடையாது. இயற்கையில இறைவனுடைய படைப்பு மனிதன்
இப்ப ஆத்மாக்களுக்கு வந்து அந்த ஜாதி மதம் எதுவும் இருக்கா சாமி?
கிடையாது கிடையாதும்மா.
கிடையாது.
ஆத்மாவுக்கு ஜாதி மதமே கிடையாது. ஆனா மனசுக்கு ஜாதி மதம் இருக்குது.
ம்.
ஏன்னா ஆத்மாவனுடைய குழந்தை தான் மனம்.
ம்.
மனத்தினுடைய நிலை என்னன்னா, தாயினுடைய தகப்பன் தாய்கிட்ட புணரல் பண்ணும்போது அந்தகரணம்ன்ற ஒரு எண்ணம் ஏற்படுது.
ம்.
அந்த அந்தகரணம் என்ன என்ன அப்படின்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த நாளை ஏற்படும் போது தான் ஒரு தாய்கிட்ட புணரல் பண்ண முடியும். அந்த புணரல் பண்ணும்போது அந்த தாயினுடைய கருவுல விழுந்தது அந்த அந்தகரணம் தான். அப்போ அதுக்கு வேற எதுவும் இல்லை. ஆனா அந்த தாயினுடைய கருவுல விழுந்த அந்த அந்தகரணம் உருவாக உருவாக அஞ்சு பஞ்சபூதங்களும் கூட உருவாகுது. அது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இந்த அஞ்சும் சேர்ந்துக்கின்னு இது சொல்லுது நான் முன்ன வந்தேன், அந்தகரணம் சொல்லுது நான் முன்ன வந்தேன். அப்போ இந்த அந்தகரணனுடைய நிலை என்ன அப்படின்னா, மனம் ஒரு பாஸ் மாதிரி.
அது எந்த வேலையும் செய்யறதில்லை. இந்த மூணு சித்தம், புத்தி, அகங்காரம் அடியாட்களை வச்சுக்கிட்டு. அப்போ புத்தி சொல்லுது, இது பாரு ஒருத்தர் பணம் எடுத்து போறாரு அப்படின்னு. சித்தம் சொல்லுது அறிவு, சித்தம்னா அறிவுன்னு அர்த்தம்.
அறிவு.
நமக்கு எதுக்கு அவர் எடுத்து போறாரு, அவர் பணத்தை அவர் எடுத்து போறாரு. அகங்காரம் சொல்லுது, நீ போடுங்கிறியா நான் போடுங்கட்டா, இல்லைன்னா நான் பொடிங்கன்னு வந்துடுறேன் பாருன்னு பொடிங்கன்னு வந்துடும்.
ம்.
அப்போ அகங்காரத்தினுடைய நிலை என்ன? நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். அதனால்தான் சொன்னார் சிவாய்க்கு ரொம்ப அழகா சொன்னார், சேவல் நாலு, குஞ்சிகள் அஞ்சு, கூவமான கூட்டுக்குள்ளே சண்டை கொள்ளுதே.
ம். ம்.
நான் தான் முன்ன வந்தேன், நீ தான் முன்ன வந்த, இந்த வீடு எனக்கு தான் சொந்தம். இருந்து பூவுன்னா ஆகாயம், கற்பூரம்னா நெருப்பு. அப்போ இந்த அஞ்சு பஞ்சபூதத்தை வச்சுதான் நம்ம வழிபட்டுருக்கிறோம்.
ம்.
இந்த அஞ்சு பஞ்சபூதம் தான் கடவுள், மற்றதெல்லாம் கற்பனை தான் கடவுள்ன்றதெல்லாம்.
ம்.
அப்ப இந்த அஞ்சு பஞ்சபூதத்தையும் வச்சு வழிபடுறோம். சரி, அங்க தேங்காய் உடைச்சோம், பூசணிக்காய் உடைச்சா என்ன? தேங்காயில மட்டும்தான் முக்கண் இருக்குது, தேங்காயில மட்டும்தான் மலம் இருக்குது. மேல் மட்டை, அதுக்குள்ள ஒரு ஓடு, அதுக்குள்ள ஒரு காய், அதுக்குள்ள ஒரு தண்ணி.
ம்.
அந்த தண்ணி தான் அமுது. அப்போ தேங்காய் சாமிக்கு எடுத்துன்னு போன உடச்ச தேங்காவை சாமி பக்கம் தானே வைக்கணும்.
ம்.
சாமி பக்கம் ஓட்டை வச்சு போட்டு நம்ம பக்கம் தேங்காய் வச்சுக்கிறோம். இது ஏன்னு எவனும் கேட்கல, எவனும் சொல்லவும் இல்லை.
ம். நீங்க சொல்லுங்க சாமி.
நீ கடவுளை அடையணும்னா உன் மனம் இந்த மாதிரி வெண்மை ஆகணும்.
ம்.
வெண்மையா ஆனால் தான் நீ கடவுளை அடைய முடியும்.
ம்.
அப்போ இந்த வெண்மை ஆகணும்னா அந்த மும்மலத்தை நீ அழிக்கணும்.
ம்.
மேல் மட்டை, ஓடு, காய், இது எல்லாத்தையும் நீ அழிக்கணும்.
ம்.
அழிச்சுன்னா தான் இந்த மும்மலமும் போகும். இந்த மும்மலம் போனாதான் உன்னுடைய பாவங்கள் எந்த பூமியில பாவத்தை செய்தியோ அந்த பூமியிலேயே அதை அழிச்சிட்டு. இப்போ நீ வெண்மையா இருக்கிற, வெண்மையா இருந்தீங்கன்னா உன்னை கடவுள் ஏற்றுப்பான்.
ம்.
அப்போ உன் மனசை இருள் இல்லாத, அழுக்கு இல்லாத, கள்ளங்கவுடு இல்லாத ஆக்கிற மனமா ஆகு. அது மாதிரி தேங்காய் மாதிரி ஆயிடுது. அதனால சொன்னான், தே அகங்காரம் உள்ளடிக்கு ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம். அப்போ நீ அந்த கடவுள் வழிபாடுல உன் மனம் தேங்காய் மாதிரி ஆயிட்டீங்கன்னா தூங்கவும் இல்லை முழிக்கவும் இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு தூக்கம் இருந்தா அது கடவுள் தூக்கம் தான்.
ம். ம்.
அந்த கடவுள் தூக்கம் வரும்போது என்னன்னா உனக்கு அகங்காரம் இல்லை, ஐம்புலனுடைய செயல் இல்லை, அதனால நீ கடவுள் நிலையில இப்ப இருக்கிற, முழிப்பு வந்தா மனித நிலைக்கு போயிடுவே அப்படின்னு.
ம். ம்.
அது முழிப்பும் இல்லை, தூ தூக்கமும் இல்லாத இடைப்பட்ட ஒரு தூக்கம் அது. அந்த தூக்கத்தை நீ அடையிறேன்னு சொல்றதுக்காக தேங்காய் உடச்சி வச்சான், எல்லாத்தையும் பண்ணி வச்சான். மனுஷன் மாறவே இல்லை, தெரிஞ்சுக்கவே இல்லை, என்ன பண்றது?
இந்த சித்தர்கள் வந்து கூடு விட்டு கூடு பாயறதுன்றது இந்த நிலை தானா சாமி?
அது வேறம்மா, அது வேற.
அது வேற.
கூடு விட்டு இப்ப திருமூலர் கைலாயத்திலேருந்து அவங்க நாலு பேர் வர்றாங்க.
ம். ம்.
நந்தியின் அருள் பெற்ற நால்வருன்றார்.
ம்.
நாலு பேர் இறைவன்கிட்ட உபதேசம் வாங்கி இந்த உலகத்துக்கு வர்றாங்க. வரும்போது ரெண்டு பேர் வடநாட்டு போயிடுறாங்க, பதஞ்சலியும் வேகப்பாட்டன்றவர்.
ம்.
தமிழ்நாட்டில் திருமூலரும் சிவமாமுனின்றவரும் ரெண்டு பேரும் இங்கே தமிழ்நாட்டிலே நின்றுட்டாங்க.
ம்.
அப்போ திருமூலர் வந்துக்கினே இருக்கும்போது ஒரு மூலன்றவன் மாடு மேய்ச்சிக்கின்னு இருக்கிறான்.
ம்.
அவனுக்கு ஏதோ வம்பு ஆகி போய் அவன் செத்து போயிட்டான். ஆனால் அந்த மாடுங்கெல்லாம் என்ன பண்ணுது, அந்த பணத்தை சுற்றி அழுதுக்குன்னு நிற்கிது, வீட்டுக்கு போகல. அப்போ திருமூலர் பார்க்குறாரு, என்னடா இது மாடு மனுஷன் செத்து போய்க்கிறான், இந்த மாடெல்லாம் அவனை சுற்றி அழுதுன்னு இருக்குது, அப்போ இந்த மாடுங்க வீடு போய் சேரணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, இவர் என்ன பண்ணார், இவருடைய கூட்டை பிரிச்சுட்டு அந்த மூலனுடைய கூட்டில் இவர் உயிரை புகுத்திக்கினார்.
ம். ம்.
புகுத்திக்கின்னு மூலனாய் போய் மாட்டெல்லாம் ஓட்டி போய் அந்தந்த வீட்டில் சேர்த்துட்டார். மூலனுடைய பொண்டாட்டி என்ன பண்ணுறா, நம்ம வீட்டுக்காரர் தான் வந்துக்கிறேன்னு ஓடிடுறான். அப்போ திருமூலர் சொல்லியம்மா, நான் இல்லை, இது மாதிரி உன் கணவன் இறந்துட்டு இருந்தார், இந்த மாடுங்கள்லாம் அழுதுகின்னு இருந்தது, இந்த மாடை ஓட்டின்னு வரணுன்றதுக்காக என் உடலை வச்சுட்டு அவர் உடலுக்குள்ளே புகுந்து வந்தேன், இப்போ போய் நான் என் உடலை தேடணும் அப்படின்னு போய் தேடும்போது இவர் உடல் கிடைக்கல.
ம்.
அப்போ சொல்றாரு, இறைவனுடைய கட்டளை பொழுது மூலனுடைய உடல்ல புகுந்து நான் இந்த உலகத்துல வாழணும்னுட்டு, அதனால என்னுடைய உடலை இறைவன் மறைச்சிட்டான் பொழுது அப்படின்னு திருமூலராக இருந்து கும்பகோணத்துல மூவாயிரம் வருஷம் இருந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு பாடல் எழுதுறாரு. அதுதான் கூடு விட்டு கூடு பாயிற நிலை.
பாயறது.
இது மனுஷனுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. மனுஷன் கூடு விட்டு கூடு பாய்ஞ்சானா டெய்லி நாலு வீட்டுல பூந்துட்டு வந்துடுவான்.
இப்ப தோன்றின் மறையும் மறைந்தன தோன்றும் என மாறாத கோட்பாடு பற்றியும் வெறுப்பான ஓப்பாம் வெறுப்பு என்ற சித்தர் பழமொழி பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா.
எதெல்லாம் மறைஞ்சதோ அதெல்லாம் பிறந்துக்கினே இருக்கும், எதெல்லாம் பிறந்ததோ அதெல்லாம் செத்துக்கினே இருக்கும், எதெல்லாம் நம்ம சாப்பிட்டோமோ அதெல்லாம் நம்மள சாப்பிடும், நம்மள சாப்பிட்டதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம்.
ம். ம். ம்.
இது பட்டினத்தாரனுடைய பாடல் அம்மா.
ம்.
தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், சிறுத்தன பெருக்கும், பெருத்தன சிறுக்கும் அப்படின்னு பட்டினத்தாத்த வரிசையாக சொல்லுவார்.
ம். ம- தோன்றும். ம்.
இந்த வாழ்க்கையில என்னடா கண்ட நீ, கடவுளை தவிர வேற எதுவும் நிச்சயம் இல்லைடா அப்படின்றது சொல்லுவார்.
ம். ம்.
அதனால எல்லாமே ஒரு நாள் மறைய போகுது, எல்லாமே ஒரு நாள் தோன்ற போகுது. ஆனால் இந்த தோன்றி இருக்கிற காலத்திலேயே இறைவனை பிடிக்கணும். இதை வல்ல ஒரு அழகாக சொல்லுவார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமுன்னு.
இவன் என்ன சொல்கிறான், ஒரு பஸ்ஸில் ஏறிக்கினா கேட்டு ஏறு, எங்கன்னா இடிப்பியா எங்கன்னா கவுத்துடுவியான்னு கேட்டு இது நடக்கிற காரியமா இது? இதை சொல்கிறதுக்கு திருவள்ளுவரை ஓணும், நமக்கும் தெரியாதா இது?
கண்டிப்பா சாமி.
அவ்வளோ பெரிய மேதை தேவையில்லை. அவர் என்ன சொல்கிறாரு, நீ பிறந்தது நிஜம் இந்த உலகத்தில், இதை யாரும் பொய்ன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நீ பிறந்தது மட்டும் நிஜம் இல்லை, போக போகிறதும் நிஜம்தான். ஏன்னா உன் தாத்தா போய்க்குது, உன் ஆயா போய்க்குது, உங்கள் அப்பா போய்க்குது, எல்லாம் போய்க்கிறாங்க, நீயும் போய் தான் ஆகணும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை புடி, இல்லைன்னா வைக்கா போகிறக்கிட்ட நெருப்பு காட்டினா எப்படி பற்றிக்கும், அந்த மாதிரி வீணாக போடுவ அப்படின்றது சொல்கிறார்.
ம். ம்.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன், எரின்னா வைக்கா, எரிமுன் வைத்தது போல் கெடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார்.
ம். ம்.
சரி, வர்றதுக்கு முன்னே காப்பாத்திக்கினா நான் என்ன சாமி ஆவேன் அப்போ சொல்றார். மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலமிசை ஏகினால் நீடு. அந்த மாதிரியான நிலையை ஒன்று உருவாக்கிங்கன்னா காலம் உன்னை பற்றி பேசுண்டா அப்படின்ட்டு.
ம்.
இப்போ வள்ளுவர் போய் ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷம் ஆகிப்போச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷமா எத்தனை பணக்காரன், எத்தனை ராஜா, எத்தனை யாரை பற்றி யார் பேசுறோமா?
பேசல, வள்ளுவரை மட்டும் தான் பேசுறோம்.
திருவள்ளுவரை பற்றி பேசுவோம். ஏன்னா எவன் ஒருத்தன் சோறு இல்லாத உலகத்துக்கு உண்மையை சொன்னான்னா அவனை பற்றி உலகம் பேசிக்கினே தான் இருக்கும். எவன் ஒருத்தன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தான்னா அவனை அவனோடே மாற்றிடும் இல்லையா?
கண்டிப்பா சாமி.
அதனால தன்னை அறியறதுக்கு வழி தேடுங்க, தன்னை ஆராயுங்க. நம்ம இருக்க போற எத்தனை நாளோ தெரியாது, அந்த நாளுக்குள்ள இறைவனை பிடிக்கணுன்ற ஒரு நம்பிக்கையோட பயணம் பண்ணுங்க. அதுக்கு பாதை யோகம் மட்டும்தான். யோகத்தால் மட்டும்தான் அடைய முடியும், வேற எதாலையும் போட முடியாது.
மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம்.
அது இல்லைன்னா நீ அதால் தானே அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வந்த, இல்லைன்னா அம்மா வயிற்றுல செத்து போயிருப்பிய, கர்ப்பத்திலேயே செத்து போயிருப்பம்மா. மூச்சின்னு ஒன்று இல்லைன்னா கர்ப்பத்திலேயே செத்து போயிருப்ப.
ம்.
அந்த மூச்சுன்றதான் நித்தி நெகிண்டி வந்து வெளியே விழுந்த அந்த மூச்சை பிடிச்சிருந்தா இறைவனையும் அடையணும்.
ம்.
அதை விட்டு போட்டு கோயில் குளம் அங்கே இங்கே சுத்திட்டால கடவுள் அடையவே முடியாது. அதை ஏமாத்தினோன்னா இருக்கலாம்.
ம்.
சொல்லு, எது ஓனா உனக்கு அதை தேர்ந்தெடுத்துக்கோ நீ. சொல்றாரு, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரார் அப்படின்ட்டார். வாழ்க்கை பெருங்கடல், அது என்ன வாழ்க்கை பெருங்கடல்? வாழ்க்கைன்றது ஒரு பெருங்கடலா? ஏன் குளம் இல்லையா, அது கிணறு இல்லையா, குட்டை இல்லையா அப்படின்னா முடிவில்லாதது கடல் இல்லையா?
ம்.
கடலுன்னு ஒன்று இல்லைன்னா காற்றுன்னு ஒன்று கிடையாது உலகத்தில். கடலுன்னு ஒன்று இல்லைன்னா குடிக்க தண்ணி கிடைக்காது. அப்போ கடலால் தான் இதெல்லாம் கட்சின்னு இருக்குது. அந்த வயிறுன்ற கட கடலால் தான் நமக்கு மூச்சு கிடைக்குது, பேச்சு கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது.
ம்.
ஆனால் இங்கேயே ஓடி இருந்தீங்கன்னா உன் மூச்சு கடவுள் அடைய முடியாது. இதை மடைமாறின்றார் திருமூலர். இதை வேற திசையில மாற்றி ஓடு, கடவுளை அடைஞ்சிடுவேன் அப்படின்றார். அதனால சொல்ற, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார். அப்படி போகாதவன் கடவுள்கிட்ட போகவே முடியாதுடா, அதை மாற்றி செய்யறவன் கடவுள்கிட்ட போயிடுவான்டான்றார் திருவள்ளுவர்.
ம்.
இப்படியெல்லாம் இருக்குதம்மா, இவ்வளோ சிக்கல் இருக்குதம்மா.
இல்ல சாமி, வேற பல பெரிய கோயில்ல வந்து சித்தர்கள் ஜீவசமாதி வந்து மறைச்சு வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா சுவாமி? தேடி போகும் பக்தர்கள் வந்து அனுமதி அனுமதிக்கிறது கிடையாது. அதனுடைய நோக்கம்.